தேர்தல் நடைபெறுவதை உறுதிப்படுத்திட அரசமைப்பால் நேரடியாக உருவாக்கப்பட்ட நிரந்தர சுயாட்சியான அமைப்பு தேர்தல் ஆணையமாகும். அரசியலமைப்பு உறுப்பு 324 நாடாளுமன்ற இரு அவைகள், மாநில சட்டமன்றங்கள், குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் தேர்தலை கண்காணித்தல், வழிகாட்டுதல், கட்டுப்படுத்துதல் ஆகிய அதிகாரங்களை தேர்தல் ஆணையத்துக்கு வழங்குகிறது. எந்த உறுப்பு? 324வது உறுப்பு. இவ்வாறு இந்திய தேர்தல் ஆணையம் மத்திய மாநில அரசுகள் இரண்டுக்குமான பொது அமைப்பாக இருக்கிறது. மாநிலங்களில் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான பஞ்சாயத்துகள், நகராட்சிகளுக்கான தேர்தல்களை இந்திய தேர்தல் ஆணையம் நடத்துவது என்பது கவனத்தில் கொள்ளத்தக்கது. இதை நடத்துவது மாநில தேர்தல் ஆணையம் நடத்துது. இதையொட்டி மாநில தேர்தல் ஆணையங்கள் அமைத்துக்கொள்ள அரசியலமைப்பு வழிவகுக்கிறது. இது தேர்தல் ஆணையம். அடுத்து பார்க்க போகிறது இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர் அலுவலகம். இந்திய அரசியலமைப்பு உறுப்பு 148 ஒரு சுயாட்சி அதிகாரம் கொண்ட இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர் CAG அமைக்க வழிவகை வழங்கியுள்ளது. தலைமை கணக்கு தணிக்கையாளரே இந்திய கணக்கு மற்றும் தணிக்கை துறையின் தலைவராவார். அவரே அரசு கருவூலத்தின் பாதுகாவலர் ஆவார். இதெல்லாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அரசு கருவூலத்தின் பாதுகாவலர் யாருன்னு பார்த்துங்க. மத்திய மாநில அரசுகள் அனைத்தின் கீழ் இயங்கும் மொத்த நிதி அமைப்பை கட்டுப்படுத்துகிறார். நிதி நிர்வாகம் தொடர்பில் இந்திய அரசியலமைப்பு வகுத்துள்ள விதிகள், இதனை அமலாக்கம் செய்ய நாடாளுமன்றம் இயற்றியுள்ள சட்டங்கள் ஆகியவற்றின்படி கண்காணிப்பது இவரது கடமையாகும். இதனால் தான் அரசியலமைப்பின்படி முக முக்கியத்துவம் கொண்ட அலுவலர் தலைமை கணக்கு தணிக்கையாளர் என PR Ambedkar கூறியுள்ளார். மிக முக்கியத்துவம் கொண்ட அலுவலர் தலைமை கணக்கு தணிக்கையாளர் என்று கூறியவர் யார்? PR Ambedkar. அவர் என்னன்னு சொல்லியிருக்காருன்னு பார்த்துங்க. கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்திய அரசின் மக்களாட்சி அமைப்பின் அரண்கள் தலைமை கணக்கு தணிக்கையாளர் ஆவார். இதர அரண்கள் உச்சநீதிமன்றம், தேர்தல் ஆணையம், ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையங்கள். இது இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளரை பற்றி பார்த்தாச்சு. அடுத்தது சந்தை வளர்ச்சி நிதி நிர்வாகத்திற்கு விரிவுபடுத்தியுள்ளது. இச்சந்தைகள் நிதி பற்றாக்குறைகள், பெரும் கடன் சுமை, மூலதன நிதி பற்றாக்குறை இவையே இதன் பண்புகளாகும். அதே நேரம் நிலைத்த பொருளாதாரம் வளர்ச்சி, சுயசார்பு, செல்வ பகிர்வு விகிதத்தில் சமநிலை, அனைத்து பகுதிகளிலும் வளர்ச்சி போன்றவற்றை இலக்காக கொண்டு நிதி கொள்கைகள், நிர்வாகம் ஆகிய துறைகளில் ஊக்கங்களை ஏற்படுத்தும் முனைப்பில் வளரும் நாடுகள் உள்ளன. அரசு விவகாரங்கள் மேலாண்மையில் அரசியல் கொள்கைகள், பொருளாதார வல்லமை முக்கியத்துவம் என்ற போதிலும் நிதி நிர்வாகமும் முக்கியத்துவம் வாய்ந்த பங்கினை கொண்டுள்ளது. அவை: 1. பொதுத்துறை நிறுவனங்கள் நிதி மேலாண்மை, திட்டங்கள், நிரல்கள் அமலாக்கம், பொது நலன் மற்றும் சமூக பணிகளுக்கான வழிகள், வளர்ச்சி, வேலைவாய்ப்பு, விலைவாசி கட்டுப்படுத்துதல், மூலதன உருவாக்கம், தேசிய நிதியை படைப்பாக்கத்துடன் முதலீடு செய்தல், நாடாளுமன்ற செயல்முறைகளை சீராக்குதல், சமத்துவமும் சமபங்கும் கொள்கை ஆகியவற்றை முதன்மையாக கொண்ட கொள்கை, அரசியல் வழிகாட்டுதல் மற்றும் கட்டுப்பாட்டு கோட்பாடு, தொடர்பு கோட்பாடு, நிறுவனத்தினையும் மேலாண்மையும் ஒருங்கிணைக்கும் கோட்பாடு, நீடித்த தன்மை சமநிலை கோட்பாடு, எளிமை நெகிழ்வுத்தன்மை கோட்பாடு, நடத்தை ஒழுக்கம் சீர்மை கோட்பாடு, மக்கள் நம்பிக்கை கடமைப்பாடு கோட்பாடு. இந்திய நிர்வாக வரலாற்றின் 4 முக்கிய காலகட்டங்கள் இது கேட்டிருக்காங்க. 1765 முதல் 1858. இது வந்து அமைப்பு உருவாக்கம் மற்றும் ஸ்திரப்படுத்துதல். அடுத்தது காலகட்டம் 2, 1860 முதல் 1919 முறைமைகள் செயல்பாடுகள் மேம்பாடு. காலகட்டம் 3, 1919 முதல் இந்தியா சுதந்திரம் அடைந்த 1947 வரையிலான மக்களாட்சிப்படுத்துதல் அதிகார பரவலாக்கல். காலகட்டம் 4, 1950 முதல் இன்று வரை மக்கள் மின்மயப்படுத்துதல், மக்கள் மயப்படுத்துதல். இது வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. புதிய வளர்கள் போக்குகள், இந்திய நிதி நிர்வாகம், நிதி பற்றாக்குறையை ஒழுங்குபடுத்துதல் கட்டுப்படுத்துதல், வளர்ச்சி சாரா செலவினங்களை குறைத்தல், பற்றாக்குறை இல்லாத ஜீரோ பேஸ் நிதிநிலை கண்ணோட்டம் உருவாக்குதல், பொதுத்துறை மீதான அழுத்தம் குறைத்தல், மக்கள் நலன்கள் பணிகளில் அதிகார வர்க்க மனோநிலை நீக்கம், நிதி மேலாண்மை திட்டங்களில் மைய நீக்க பொறுப்புணர்வில் கவனப்படுத்துதல், தாராளமயமாதல், கட்டுப்பாடுகளை அகற்றுதல், நிதிநிலை அறிக்கை தாக்கலும் அமல்படுத்துதலும். நிதிநிலை அறிக்கை சுற்று. ஒரு நிதிநிலை அறிக்கையின் அதற்கான சட்டம் இயற்றும் நடைமுறைகளை கணக்கில் கொள்கிறது. நிதிநிலை அறிக்கை நாடாளுமன்ற ஒப்புதல் பெறுவது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. காலச்சுற்று கீழ்காணும் கட்டங்களை கொண்டது. 1. தயாரிப்பு மற்றும் தாக்கல், ஒப்புதல், நிர்வாகம், தணிக்கை. இதெல்லாம் வந்து நிதிநிலை அறிக்கை சுற்று. ஒரு குறிப்பிட்ட கால பல சுற்றுகள் நடைபெறலாம். குறிப்பிட்ட காலத்தில் பல சுற்றுகள் நடைபெறலாம், மீறப்படலாம். பல சுற்று பிரிவுகள் வெவ்வேறு காலகட்டங்களை கொண்டுள்ளன. நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்வது எப்படின்னா, நிதிநிலை அறிக்கை தயாரிக்கும் செயல்முறைகள் நிதிநிலை அறிக்கை தாக்கல் காலத்திலிருந்து 6 மாதங்கள் முன்பாக பொதுவாக செப்டம்பர் அல்லது அக்டோபர் மாதங்களில் நிதி அமைச்சகத்திடமிருந்து சுற்றறிக்கை பெறப்பட்டவுடன் தொடங்குகிறது. அந்த சுற்றறிக்கை நிதிநிலை அறிக்கையில் இடம்பெறும் திட்டம் சாரா அம்சங்கள், வழிகாட்டுதல்கள் என ஒவ்வொன்று குறித்தும் இறுதி மதிப்பீடுகள் சமர்ப்பிக்க தொடர்புடைய துறைகளுக்கு ஒரு கால அளவை நிர்ணயம் செய்து அறிவிக்கும். பொதுவான விதி என்னவென்றால், யார் நிதியை செலவழிக்கப் போகிறார்களோ அவர்களே நிதிநிலை மதிப்பீடுகளையும் உருவாக்க வேண்டும் என்பது ஆகும். நிதி அறிக்கை முன்மொழிவுகள் கீழ்காணும் தகவல்களை கொண்டுள்ளது. கணக்குகள் வகைமைப்படுத்துதல், நடப்பு ஆண்டில் நிதிநிலை மதிப்பீடுகள், நடப்பு ஆண்டில் திருத்தப்பட்ட மதிப்பீடுகள், கடந்த ஆண்டின் அசல் செலவினங்கள், அடுத்த நிதி ஆண்டுக்கான முன்மொழிவு மதிப்பீடுகள். இதெல்லாம் வந்து நிதி அறிக்கையின் முன்மொழிவுகள் கீழ்கண்ட தகவல்களை கொண்டிருக்க வேண்டும். அடுத்து பார்க்கும்பொழுது நிதியாண்டு 1860 முதல் நவீன நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட போது நிதியாண்டு என்பது மே 1 முதல் ஏப்ரல் 30 வரை என்பதாக இருந்தது. எந்த காலகட்டத்திலும் 1860இல். அடுத்து 1866 இங்கிலாந்து அரசின் நடைமுறையை ஒட்டி ஏப்ரல் 1 முதல் மார்ச் 31 என மாற்றிக்கொள்ளப்பட்டது. இந்த ஆண்டை நாம் வச்சுங்க 1866. 1866இல் இங்கிலாந்து அரசின் நடைமுறையை ஒட்டி ஏப்ரல் 1 முதல் மார்ச் 1 என்று நிதி ஆண்டு மாற்றியமைக்கப்பட்டது. வரி வகைகள், நேரடி வரிகள், மறைமுக வரிகள் என்ன பிரிக்கிறாங்க. நேரடி வரிகள் அரசுக்கு நேரடியாக செலுத்தும் நேரடி வரிகள் வருமான வரி, செல்வ வரி, நிறுவன வரி, மூலதன ஆதாயங்கள் வரி, பங்கு பரிவர்த்தனை வரி, இதெல்லாம் நேரடி வரிகளாக கூறப்பட்டுள்ளது. அடுத்த மறைமுக வரிகள் அப்படிங்கிற டாப்பிக்கில் இது வந்து உற்பத்தி மற்றும் பொருட்கள் சேவை மீது விதிக்கப்படும் வரிகள். இது நேரடியாக விதிக்கப்படாது. சேவை வரி, பொழுதுபோக்கு வரி, சுங்க வரி, பொருட்கள் மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி, முத்திரை வரி, கலால் வரி, விற்பனை வரி, ஆடம்பர வரி ஆகியவை உண்டு. குறிப்பு, சரக்கு மற்றும் சேவை வரி அப்படிங்கிறதும் மறைமுக வரி தான். இதில் கீழே பார்த்துங்க, சமையல் எரிவாயு, பெட்ரோல், டீசல், வான் எரிபொருள், இயற்கை எரிவாயு, மது ஆகியவை தவிர ஏனைய பொருட்கள் அனைத்திற்கும் மதிப்பு கூட்டு வரியில் அடங்கும். பொருட்கள் விநியோகம் அல்லது சேவைகள் வழங்குதல், பொருட்கள் மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி, இது வந்து ரெண்டாக பிரியுது. உள் மாநில, அதாவது மாநிலத்திற்குள்ள, மாநிலங்களுக்கு இடையே, ரெண்டு மாநிலத்துக்கு இடையே ரெண்டாக பிரிக்கிறாங்க. மாநிலத்துக்குள்ள மாநில பொருட்கள் மற்றும் சேவை வரி மாநில ஜிஎஸ்டி, மத்திய பொருட்கள் மற்றும் மத்திய ஜிஎஸ்டி. இதில் ரெண்டு ஜிஎஸ்டி பிரிக்கிறாங்க. ஒன்று எஸ்ஜிஎஸ்டி ஸ்டேட் ஜிஎஸ்டி, அடுத்து ஜென்ரல் ஜிஎஸ்டி, மத்திய அரசின் விதிக்கின்ற வரிகள், இது ரெண்டுமே இருக்குது. மாநில ஜிஎஸ்டி வரி, மதிப்பு கூட்டப்பட்ட வரி, விற்பனை வரி, கொள்முதல் வரி, பொழுதுபோக்கு வரி, ஆடம்பர வரி, லாட்டரி வரி, மாநில கூடுதல் வரி தீர்வை, இதெல்லாம் வந்து மாநில அரசு விதிக்கின்ற ஜிஎஸ்டி. அதே போல் மத்திய அரசு விதிக்கின்ற ஜிஎஸ்டி, மத்திய ஜிஎஸ்டி, மத்திய சுங்க வரி, கூடுதல் சுங்க வரி, சேவை வரி. சேவை வரி வந்து மத்திய ஜிஎஸ்டியில் வருது. ஈடு செய்யும் வரிகள், கூடுதல் சுங்க வரி, கூடுதல் கல்வி மற்றும் இடைநிலை மேல்நிலை பள்ளி தீர்வை, இதெல்லாம் வந்து மத்திய ஜிஎஸ்டியில் இருக்குது. அடுத்து இரண்டு மாநிலங்களுக்கிடையே விதிக்கப்படுகின்ற ஜிஎஸ்டி, ஒருங்கிணைக்கப்பட்ட பொருட்கள் மற்றும் சேவை, ஒருங்கிணைக்கப்பட்ட ஜிஎஸ்டி என்று அழைக்கப்படுகிறது. ஒருங்கிணைக்கப்பட்ட ஜிஎஸ்டி எதுக்கு விதிக்கிறாங்கன்னா, ரெண்டு மாநிலங்களுக்கிடையே விதிக்கப்படுவது ஒருங்கிணைக்கப்பட்ட ஜிஎஸ்டி. கலைச்சொற்கள். குடிமைப்பணி. குடிமைப்பணி சட்டமன்றம், நீதித்துறை, இராணுவம் இம்மூன்றும் அல்லாத அரசு பணி குடிமைப் பணிகளாகும். இப்பணிகளுக்கான நியமனங்கள் பொதுவாக போட்டித் தேர்வின் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. வேலைகளும் மற்றும் பணி செய்வோரையும் அரசாங்கத்தின் மூலம் அனைத்து பணியாளர்கள் அரசின் குடிமை கிளைகள் மூலம் பணியமர்த்தப்படுகின்றனர். பணி நியமனம் இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அடுத்து கீழே குடிமை பணி மறுசீராய்வு. குடிமை பணி திறனை மேம்படுத்தவும் ஆள் சேர்ப்பு மற்றும் பதவி உயர்வு, சம்பளம், பணியாளர்கள் எண்ணிக்கை, பணியாளர்களின் செயல்திறன் மதிப்பீடு போன்றவற்றை உள்ள சிக்கல்களை களைந்து சீர் செய்வது. இதன் உண்மையான பயன்பாடு பொருளாதாரத்திலிருந்தும் அரசியல் பொருளாதாரத்திலிருந்தும் பெறுகின்றன. அடுத்து முக்கியமாக பார்க்க போகிறது இதில் மக்கள் நல அரசு. அரசியலமைப்பு என்பது மக்கள் நல வாழ்வில் அரசு காட்டும் அக்கறையிலிருந்து கட்டமைக்கிறது. அவர்களுக்கு குறைந்தபட்ச தரமான வாழ்க்கையை வாழ வழி செய்ய வேண்டும். அதாவது தரமான இலவச கல்வி, சீரான சுகாதார சேவைகள், மருத்துவ வசதிகள், நோய் வருமானத்திற்கான ஊக்கத்தொகை, வேலையின்மை ஆகியவற்றுக்கு எதிராக காப்பீடு, வருவாயை ஈடுகட்டும் குடும்ப சலுகைகள், முதியோர் ஓய்வூதியம் ஆகியவற்றை இடையூறு இல்லாமல் வழங்க வேண்டும். இது மக்கள் நல அரசு.